அதாவது இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகி சாதி அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை பெரிய அளவுக்கு எடுத்துக்கிறாங்க. அதை தங்களுடைய அடையாளமா வந்து எடுத்துக்கிறாங்க. கல்வியில பெரிய அளவுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு வந்து வர மாட்டேங்கிறாங்க. இன்னமுமே கூட சாதி அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை பெரிய அளவுக்கு பின்பற்றி அதுலயே பின்தங்கி இருக்கிறாங்க. இதனால அவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கு பதிலாக பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை வலியுறுத்தி தான் கோபி சுதாகர் வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து நடிச்சு காட்டியிருக்காங்க. அதை நகைச்சுவை மூலமா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இளைஞன் எப்படி வந்து கொலை செய்ய தூண்டப்படுகிறான், அவன் எப்படி வந்து கொலை செய்யறான், அதை வந்து கொஞ்சம் நகைச்சுவை மூலமா சில காட்சிகளை வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துகிற விதமாக செய்யப்படவில்லை. இன்னொன்னு, அந்த சம்பவம் வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இடையில நடந்தது. அதாவது சுர்ஜித்துக்கும் கவினுக்கும் இடையில நடந்தது. இதுல வந்து ஒரு சமூகம் அப்படிங்கிறது வந்து இங்க வரவே இல்லை. சாதி பற்றிய தெளிவான ஒரு புரிதல் இல்லாததுனாலதான் சுஜித் அப்படிங்கிற அந்த ஒரு இளைஞன் வந்து கவின் அப்படிங்கிற இளைஞனை படுகொலை செய்யறாங்க. இதுல சமூகத்தை நம்ம வந்து கொண்டு போய் திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். இந்த பரிதாபங்கள் சேனல் வந்து இதை சரியா வந்து கையாண்டிருக்காங்களா, சரியா வந்து பேசியிருக்காங்களா, எங்கேயாவது சாதி மோதல்களை இரு சமூகங்களுக்கு இடையில ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது துளியும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும்.